ஒரு பக்கம் பல IPL டீம்கள் ஸ்டார் பிளேயர்ஸ் தங்கள் அணியில் இருந்தால் வெற்றி கிடைத்துவிடும் என்ற நம்பிக்கையுடன் இருக்க, இன்னொரு பக்கம் எந்த ஒரு அச்சமும் இல்லாமல் பல இளம் வீரர்களை அணியில் சேர்த்து Rohit சர்மா 5 முறை IPL டிராஃபியை வென்றுள்ளார். 2013இல் மும்பை அணி அடுத்தடுத்த தோல்விகளை பெற்று மோசமான நிலையில் இருந்தபோதே ரோஹித்துக்கு கேப்டன் பதவி கிடைத்தது. கேப்டனாக தனது முதல் மேட்சிலேயே தைரியமாக யுஸ்வேந்திரா சஹாலுக்கு முதல் IPL வாய்ப்பை வழங்கினார் Rohit. அவர் இளம் வீரர்களை களம் இறக்குவதற்கு அஞ்சியதே இல்லை. ஹார்திக் பாண்டியா, திலக் வர்மா, நிதிஷ் ராணா, குருணால் பாண்டியா, மயங்க் மார்க்கண்டே, இந்த பட்டியல் என்பது இன்னும் நீண்டு கொண்டே போகும். 19 வயதிலேயே அசாத்திய திறமையுடன் வந்த பும்ராவை பட்டை தீட்டி மும்பை அணியின் போர்வாளாக மாற்றிய பெருமையும் ரோஹித்துக்கு உண்டு. திறமை இருந்தும் தனக்கான அடையாளத்தை உருவாக்கிக் கொள்ள முடியாமல் இருந்த சூரியகுமார் யாதவை இன்று மும்பை மக்களின் சூப்பர் ஸ்டாராக மாற்றியுள்ளார் Rohit. ரோஹித்தால் அறிமுகப்படுத்தப்பட்டவர்கள் பலர் இந்திய அணியின் நம்பிக்கை நட்சத்திரங்களாகவும் பின்பு மாறியுள்ளனர். இன்று தன் சிஷ்யனே மும்பை அணியின் கேப்டனாக மாற அதையும் பெருந்தன்மையோடு ஏற்றுக்கொண்டு அணியின் வெற்றிக்காக தன் முழு அர்ப்பணிப்பையும் வழங்கும் Rohit சர்மா உண்மையான மாவீரன்.